செங்கல்பட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் வகையில் குழந்தைகளை ஏற்றிச் செல்லும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விதிமுறைகள் விளக்கம் தொடர்பான கூட்டம் செங்கல்பட்டு வட்டார போக்குவரத்து அலுவலகம் மற்றும் மாவட்ட காவல்துறை சார்பில் நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் புகழேந்தி கணேஷ், வட்டார போக்குவரத்து அலுவலர் இளங்கோ, மோட்டார் வாகன ஆய்வாளர் ஜெயலட்சுமி மற்றும் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ஆனந்தராஜி மற்றும் காவலர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய டிஎஸ்பி, 10 வயதிற்குட்பட்ட குழந்தைகள் எனில் 5 குழந்தைகளை ஏற்றலாம், 12 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளை ஏற்ற அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் குழந்தைகளை வாகனத்தின் முன் இருக்கையில் அமர வைக்கக்கூடாது. பள்ளி குழந்தைகளின் புத்தகப்பையை வாகனத்தின் வெளிப்புறத்தில் தொங்கவிடாமல் வாகனத்தின் பயணிகள் இருக்கைக்கு பின்னால் வைக்க வேண்டும். வாகனத்தில் பள்ளி குழந்தைகள் பயணிக்கும் போது வலது மற்றும் இடதுபுறம் தலை கைகள் நீட்டாத வகையில் வயர் கீரில் கொண்ட கதவுகள் பொருத்த வேண்டும். வாகனத்திற்குரிய ஆவணங்கள், பதிவு சான்று, காப்பு சான்று, அனுமதி சீட்டு, புகைச்சான்று மற்றும் ஓட்டுநர் உரிமம் ஆகியவை நடப்பில் கட்டாயமாக வைத்திருக்க வேண்டும். வாகனத்தின் ஓட்டுநர் பள்ளி குழந்தைகளை பெற்றோரிடமோ அல்லது உரிய நபரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். குறிப்பாக வாகனத்தின் டயர்கள் மற்றும் பிரேக் சரியாக உள்ளதா என பராமரிக்கப்பட வேண்டும். வாகனத்தில் பழுது ஏற்பட்டால் உடனுக்குடன் சரி செய்யப்பட வேண்டும். ஓட்டுநர் உரிய சீருடையில் வாகனத்தை இயக்க வேண்டும். வாகனம் இயக்கும் போது அலைபேசி மற்றும் குடிபோதையில் வாகனத்தை இயக்கக்கூடாது. பள்ளி குழந்தைகளை மிகவும் கவனமாகவும் குழந்தைகளிடம் கண்ணியமாகவும் பாதுகாப்பில் நடந்து கொள்ள வேண்டும். வாகனத்தில் ஒலிபெருக்கி மற்றும் அதிக ஒலி எழுப்பி வாகனத்தை இயக்கக்கூடாது என பல்வேறு விதிமுறைகளை பள்ளி ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ளது. வாகனத்தின் உரிமையாளர் வாகனத்தை வேறு டிரைவரிடம் வாடகைக்கு விடும்போது அசல் ஓட்டுநர் உரிமம் உள்ள நபரிடம் வாகனத்தை விட வேண்டும் எனவும் காவல்துறை மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.
அதே மாதிரி இதுல போக்குவரத்து விதிகளை தயவு செஞ்சு கடைபிடிங்க. சென்டர் மீடியன் ஓப்பனிங் இல்லை, கொஞ்சம் தூரம் போய் யூட்டர்ன் எடுத்துட்டு வரணும், கொஞ்சம் தூரம் ராங்கில் போகலாம், பெரிய சேதாரங்கள் ஆயிடும். சரிங்களா? நிறைய ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடந்திருக்கு. அதனால போக்குவரத்து விதிமீறல்கள் செய்யாதீங்க. போய் ரொம்ப தூரம் யூட்டர்ன் எடுத்துட்டு வரணும், கொஞ்சம் ஷார்ட்டாக வந்து ராங் ரைட்ல போயிடலாம், அந்த மாதிரி விஷயங்கள் எங்கேயும் செய்யாதீங்க. யூட்டர்ன் எடுக்க வேணாம் ஒரு இடத்துல சொல்றாங்கன்னா அங்கே எடுக்காதீங்க. புரியுதா? பிள்ளைகளோட பாதுகாப்பு முக்கியம். பிள்ளைகள் 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டாக ஸ்கூலுக்கு போனால் தவறு இல்லை. என்ன முக்கியம்? பாதுகாப்பாக அவங்க ஸ்கூலுக்கு போகணும், திரும்ப பாதுகாப்பாக வீட்டுக்கு போகணும். சரியா? இந்த விதிமீறல்கள் எதுவும் செய்யாதீங்க. அதே மாதிரி செய்யும் தொழிலே தெய்வம் இல்லையா? சரியா? நான் காக்கி சட்டை போட்டு வேலை செய்கிறேன், என் தொழில் தர்மம் நான் கடைபிடிக்கணும். அதே மாதிரி தான் எல்லா தொழிலும். சரியா? நிறைய இடங்கள்ல வந்து டிரைவிங் பண்ணுறவங்க ஆட்டோ, ஈவன் ஆட்டோ டிரைவர்ஸ் கூட ட்ரங்க் அண்ட் டிரைவிங்லாம் நாங்கள் பிடிக்கிறோம். அதனால் அந்த விஷயங்களை செய்யாதீங்க, புரியுதா? அதுவும் வந்து முக்கியமாக பிள்ளைகளை ஏற்றிட்டு போகிறவங்க ரொம்ப கண்ணுங்கருத்துமாக செய்யணும், வண்டி ஓட்டணும். இன்னொன்று, இந்த ரூல்ஸில் எம்வி ஆக்ட் ரூல்ஸில் ஸ்கூல் சில்ட்ரன் ஏற்றிட்டு போகிற ஆட்டோ ரிக்ஷாஸில் வந்து ஸ்கூல் சில்ட்ரன், ஸ்கூல் அப்படின்னு பள்ளி, அது தமிழில் எழுதலாம், நீங்கள் இங்கிலீஷில் எழுதலாம். சரியா? அதை வந்து நீங்கள் எழுதி நீங்கள் ஒட்டுறது கடைப்பிடிங்க, புரியுதா? அப்படி போகும்போது என்ன ஆகும், இதர வாகனங்கள் சாலையில் போகிறவங்க கொஞ்சம் கவனிப்போட போவாங்க. பள்ளிக்கு போகிற பிள்ளைகள் போகிற வாகனம், அதனால் அது வந்து அதுக்கு எந்த இடையூறும் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கவனிப்போட போவாங்க. அதை செயல்படுத்தலாமா? பண்ணலாமா? அப்படின்னா நாங்கள் ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் பார்க்கும்போது அதையும் பார்ப்போம். ஸ்கூல் சீக்கிரம் ஸ்கூல் சில்ட்ரன் தான் ரூல்ஸே சொல்லியிருக்காங்க. ஒரு ரூல் 349Aன்னு ஒரு ரூலில் ஸ்கூல் சில்ட்ரன் அப்படின்னு கண்டிப்பாக போடணும்னு சொல்லியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணலாமா? ரைட். ஸோ எதுவும் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கூடாது, உங்களை நீங்கள் கூப்பிட்டு வர பிள்ளைகள் பாதிப்படையக்கூடாதுன்ற ஒரு நற்கருத்தில் தான் நாங்கள் நல்ல எண்ணத்தில் தான் இந்த இன்ஸ்பெக்ஷன், ஃபைனு இதெல்லாம் கட்டுப்பாடுகள்லாம் செய்வோம். சரியா? ரைட். ஓகே, வேற ஏதாவது நீங்கள் ஏதாவது கருத்துக்கள் சொல்லணுமா?
எல்லாத்துக்குமே
எல்லாத்துக்குமே டீசலோ பெட்ரோலோ கேஸோ
ஐயா, இப்போ வந்து சவாரிலாம் குறைஞ்சிச்சு. அப்போ எல்லாருமே ஷேர் ஆட்டோவாக மாறிட்டாங்க. ஆனால் ஒரு ஷேர் ஆட்டோவில் வந்து 3+1 தான் நம்ம சாதாரண ஆட்டோவில் ஏற்றுறோம். இப்போ இது போல் வரும்போது வருமானம் அடிபடுது ஐயா.
நல்லா கவனிங்க, நான் கிளம்பிடலாம். புரியுதா? எல்லாருக்கும் வேலை இருக்கு, ரொம்ப நேரமும் இந்த ஹாலில் இருக்க முடியாது. சரியா? நீங்க வந்து ஸ்கூல் சில்ட்ரன் ஏற்றிட்டு போகிற சப்ஜெக்ட் மட்டும் இப்போ நம்ம பேசுகிறோம். நீங்கள் பொதுவாக நீங்கள் மற்ற விஷயங்கள் பேசணும்னா மற்ற இன்னொரு கூட்டம் போடுவோம், அப்போ பேசலாம். ஸ்கூல் பசங்களை ஏற்றிட்டு போகிற சவாரி சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் சொல்லலாம், சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம், அலுவலர்கள் சொல்லுவாங்க. சொல்லுங்க, ஏதாவது இருக்கா?
தேவை அப்படின்னு ஸ்டிக்கர் போட சொன்னாங்க. அதை நீங்க வந்து ஒரு போர்டா செஞ்சு வச்சீங்க. ஏன்னா பள்ளி குழந்தைகளை கூப்பிட்டு நீங்க சவாரி போவீங்க, அந்த டயத்துல அதை எடுத்து உள்ள வச்சுக்கிற மாதிரியும், பள்ளி குழந்தைகளை ஏத்துறப்ப அந்த போர்டை எடுத்து நீங்க வச்சுக்கணும், முன்னையும் பின்னையும் வைக்கிற மாதிரி உங்க ஆட்டோல இப்பயே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பள்ளி குழந்தைகள் கவனம் தேவை. தமிழ்ல அடிங்க. ஏன் சார் என்ன கண்டனுக்கா சொல்றாங்கன்னா, மிச்ச வாகனங்கள் சங்க தலைவர்கள், துணைத் தலைவர்கள், உறுப்பினர் எல்லாருக்கும் காவல்துறை சார்பாகவும் வட்டார போக்குவரத்து சார்பாகவும் மற்றும் நம் பத்திரிகையாளர்.